தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் வேலையை புறக்கணித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஒன்று சேர்ந்து தமிழகம் முழுவதும் ஒருநாள் மறியல் போராட்டம் நடத்தி வந்தனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி ஒரு நாள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்டோரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போராட்டக் குழுவினர், சி பி எஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ஊதிய முரண்பாட்டை களைத்தல் வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், காலம் முறை ஊதியம் வழங்க வேண்டும். தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்தனர். அதற்கும் தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
நாங்களும் வருவோம் தோழர்களே, முன்னேறிடுவோம் தோழர்களே. போராட்டத்தில் அஞ்சிடம் கிஞ்சிடம் என்று தானே சொன்னீங்களே, மூன்றாண்டு காலமாக காத்திருந்தும் பயனில்லை. நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதி உடனடியாக நிறைவேற்று.
மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் உயர்மட்ட குழுவினுடைய முடிவிற்கு ஏற்ப ஆறு கட்ட போராட்ட இயக்கங்களை வடிவமைத்துள்ளோம். அதில் ஜனவரி இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் உறுப்பினர் சந்திப்பு இயக்கம் முடிவடைந்திருக்கிறது. இரண்டாவது கட்ட போராட்டமாக இன்றைக்கு மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இந்த மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். மூன்றாவது கட்டமாக பிப்ரவரி ஐந்திலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நாங்கள் அரசியல் கட்சி தலைவர்களை சந்திக்க இருக்கிறோம். பத்தாம் தேதி வேலை நிறுத்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி இந்த அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை செய்கிறோம். இருந்தும் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் கேட்டு எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அறிவித்தபடி பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசு அலுவலகங்களும் இயங்காது, எந்த பள்ளிகளும் இயங்காது, எந்த கல்லூரிகளும் இயங்காது. ஒட்டுமொத்த காலவரையற்ற போராட்டத்தை எங்களுடைய பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட அந்த திட்டங்களை அனைத்தையும் எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரி அந்த காலிப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற கோரி இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. சோ சுரேஷ், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.